1 லட்சம் ரூபாய் கேட்குறாரு.
சார், அதை நான் விமர்சனம் பண்ண வரல சார், அது தப்புன்னு சொல்லி தான் நானே பேசுறேன்.
ஆமாம், அது கரெக்ட். அது
அவங்களால முடியல, அது சமூக நீதி ஆட்சியே அல்ல. நானே சொல்றேன், ஒரு பத்திரிகையாளரா நானே ஒத்துக்கிறேன்.
ரைட் ரைட்.
நீங்க மாற்றத்தை கொண்டு வரணும், அதனால ஒரு மலர்ச்சி.
அதற்கான முயற்சியில
அண்ணல் அம்பேத்கரை பத்தி பேசுறீங்க, ரைட், ஓகே, நீங்க எல்லாம் ஓகே தான். அதே மாதிரி தாழ்த்தப்பட்டவர்களை பெரிய லெவல்ல கொண்டாந்து ஜனாதிபதி ஆக்கியிருக்கீங்க, மந்திரி ஆக்கியிருக்கீங்க, எல்லாம் பண்ணியிருக்கீங்க. நிறைய நிகழ்வுகள்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகிற போது bjp ஏன் இறங்கி கூட போய் அவங்களுக்காக சப்போர்ட் பண்றது இல்லை?
பாரதிய ஜனதா கட்சி தாங்க அதிகமா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா வெளியில தெரியறது இல்ல. விஷயம் என்னன்னா, வேற எந்த கட்சியை விடவும் கூட நாடு முழுவதும் நமது பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு முன்ன போய் நிக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன், தமிழகத்துல வேங்கை வயல் எங்கள் அண்ணன் கருப்பு முருகானந்தம் பாரதிய ஜனதா கட்சியோட மாநில பொதுச் செயலாளர், அவங்க தலைமையில ஒரு டீம் போட்டு நேரடியா அங்க போயிட்டு மக்கள் மத்தியில நாங்க கருத்து கேட்டோம், என்ன நடந்துச்சுன்னு கேட்டோம். உண்மை அறியும் குழு அங்க நேரடியா போனுச்சு. திருமாவளவனோ திமுகவை சார்ந்த வேற யாரோ அங்க போறதுக்கு முன்னாடி போனது பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியில நீங்க உறுப்பினர் ஆகணும்னா பின்னாடி நாங்க ஒரு 5 முக்கியமான கொள்கைகள் வச்சிருக்கோம். அதுல ஒரு முக்கியமான கொள்கை, தீண்டாமையை எந்த வடிவத்திலும் உருவத்திலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று உறுதியளிக்கிறேன் தான் இருக்கும். அதே போல எங்களோட தாய் அமைப்பு வந்துட்டு RSS. RSS சார்ந்த எங்களை அகில பாரத தலைவர் ஒரு முறை சொல்லியிருக்கிறார், தீண்டாமை பாவம் இல்லைன்னு இந்த உலகத்தில் எதுவுமே பாவம் இல்லை என்று சொன்னது RSS. அந்த RSSல இருந்து வந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் எப்படி வந்துட்டு நமது பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள்
அப்ப ஏன் பட்டியலின மக்களிடத்துல நீங்க இன்னும் ஒரு நம்பிக்கையை உருவாக்க முடியல
இல்ல, நாடு முழுவதும் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த அத்தனை மக்களும் அதிகப்படியா எங்களுக்கு தான் ஆதரவு கொடுக்கறாங்க. அதனால தான் எங்களுக்கு எம்எல்ஏக்களா இருக்கட்டும், எம்பிக்களா இருக்கட்டும், மத்த எந்த கட்சியை விடவும் கூட பாரதிய ஜனதா கட்சியில தான் அந்த ஷெட்யூல்டு காஸ்ட் சமுதாயத்தை சார்ந்த அதிகப்படியான எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், எம்பிக்கள் இருக்கிறார்கள்.
சார்? அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
தமிழகம் வேற
நான் முதலே பாராட்டிட்டேன் அவங்கள. ஜனாதிபதி 2 ஜனாதிபதியை உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. 30 வருஷத்துக்கு முன்னால ஒரு மாநில தலைவர் இருந்து டாக்டர் இருந்திருக்கிறாரு. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. உண்மையிலே அது மிகப்பெரிய, நீங்க மட்டும்தான் பண்றீங்க. ஆனா திராவிட கட்சிகள் வந்து ஒரு பெரிய மாயையை உருவாக்கிட்டு இருக்கிறது நானே ஒத்துக்கிறேன். நான் ஏன் அதை விட்டு உங்களால வெளியே வர முடியல? இன்னும் தலித் மக்கள் வந்து நான் bjp நம்பி வரணும்ன்ற அந்த நம்பிக்கையை உங்களால ஏன் ஏற்படுத்த முடியல?
இல்ல, அது மாறிடுச்சுங்க. முந்தா நேத்து இருந்த பாரதிய ஜனதா கட்சி நேத்து இல்ல, நேத்து இருந்த பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு இல்ல. ஒரு காலகட்டத்துல எங்களை பத்தி இவங்க அவதூறு பரப்பி வச்சு இவங்க என்ன சொல்லுவாங்க, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி பாரதிய ஜனதா கட்சின்னு அவதூறு பரப்புவாங்க. அதே போல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் எங்களை எதிரி போல காமிச்சாங்க. ஒரு காலகட்டத்துல இந்த இரண்டு சமுதாயங்களும் எங்க மேல அவங்களுக்கு ஒரு அவர்ஷன் இருந்தது உண்மைதான். இன்னைக்கு அப்படி கிடையாது. நாங்க பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மக்களுக்காக செய்திருக்கக்கூடிய பல்வேறு நலத்திட்டங்களை நாட்டு மக்கள் மத்தியில சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எங்களோட அடிப்படை கொள்கை குறித்து அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது ஒன் பை ஒன்னா மாறிட்டு இருக்குது.
அதுல எனக்கு மாற்றமே இல்லை. இன்னைக்கு கூட நான் ஒரு செய்தி போட்டிருக்கேன். இந்த கரம்சாரின்னு சொல்லிட்டு வண்டி குப்பை லாரி வந்து வாங்கி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது தமிழ்நாடு அரசு சொன்ன மாதிரி செஞ்சாங்க. நான் ஏன் செய்தியில போட்டிருக்கேன், இது மத்திய அரசு திட்டம்னு நான் போட்டிருக்கேன், வேற யாரும் போடல, நான் தனிப்பட்ட முறையில போட்டிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நான்
மாற்றம் வந்துகிட்டு இருக்குங்க.
அந்த இன்னொன்னு ரெண்டாவது வந்து இந்த கோயிலுக்குள்ள இன்னும் தாழ்த்தப்பட்ட மக்கள் நுழைய முடியாத இடங்கள் நிறைய இருக்கு.
இந்த கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க நினைச்சா அதை சாதிக்க முடியும்ன்றது என்னுடைய நம்பிக்கை.
நிச்சயமா அதை பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் செஞ்சு காமிக்கும். இப்ப கூட நாங்க எங்களோட இந்து முன்னணி பேர் இயக்கம், நான் சொல்றேன், இந்து முன்னணி சார்பில் மதுரையில வந்துட்டு முருக பக்தர்கள் மாநாடு நடத்தணும்.
ஏன்னா உங்களுக்கு டைம் கம்மியா இருக்கு, அடுத்த சட்டமன்ற தேர்தல். ஆமா
அதுல எங்களோட RSS ஓட தென் பாரத தலைவர் ப்ரொஃபசர் வன்னியராஜன் பேசினார். அதுல எங்க RSS ஓட அகில பாரத தலைவர் மோகன் பாகவத் என்ன சொன்னாரோ அதை அப்படியே சொல்லியிருக்கார். தீண்டாமையை இந்த சமுதாயத்திலிருந்து நாம அழிக்கணும். பொதுவான கோயில், பொதுவான குளம், கிணறு, பொதுவான சுடுகாடு, இதுதான் நம்ம லட்சியம் சொல்லியிருக்கிறோம். இப்ப எங்களோட தாய் கழகம் RSS சொன்னதுதானே நாங்க கடைபிடிப்போம்.
சார், நீங்க தமிழ்நாட்டில் இதை முழுமையா கடைபிடிச்சீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். என்னுடைய ஆலோசனையும் கூட இது.
நிச்சயமா நாங்க இத வளர்ச்சிங்கிறது அடுத்ததுங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு இதை உணர்வு பூர்வமா உளப்பூர்வமா செய்யறோம். இந்த சமுதாயத்துல பிறந்த அத்தனை பேருமே சகோதர சகோதரிகள்ங்கிறது தான் எங்களோட நிலைப்பாடு. ஓட்டு போடுறாங்க போடலங்கிறது அடுத்தது. அதுக்கு நரேந்திர மோடி அவர்கள் நூத்துக்கணக்கான திட்டங்கள் செய்திருக்காரு, அதை சொல்லி ஓட்டு வாங்கிப்போம்.
இல்ல, அது அம்பேத்கர் சொன்ன மாதிரி ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், அதிகாரம் வேணும். சரியா? அந்த அதிகாரத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா தான் அதை சாதிக்க முடியும்.
இல்ல அது நடக்கத்தான் போகுது. அதிகாரம் மத்தியில வந்துட்டோம், மாநிலத்திலையும் விரைவில் வரத்தான் போறோம்.
சார், ரெண்டு வேண்டுகோள் சார்.
ஆனா இது சமுதாய பணி, இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், மாற்றம் வரும்.
திருப்பூர்ல ரெண்டே ரெண்டு வேண்டுகோள். மாவட்ட தலைவர் இருக்காரு. திருப்பூர்ல ஒரு அம்பேத்கர் சிலை ஒன்று இருக்கு. அது மிக கேவலமான ஒரு நிலைமையில இருக்குது. அதை நீங்க போராடினால் அதற்கு ஒரு இது கிடைக்கும், நிச்சயமா விமோசனம் கிடைக்கும்.
இந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய எங்க தலைவர்கள்
ஆனா
நான் ஏற்கனவே அவர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
அதற்கான
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பெட்டிஷனை வந்து முதல் முறையா ஒரு ஜான்னா கோரிக்கை மனுவை ஏற்கனவே மேயர்கிட்ட கொடுத்திருக்கிறோம்.
ஒரு நிமிஷம்.
மேயர் அதுக்கான விளக்கத்தை 15 நாள்ல தர்றேன்னு சொன்னாரு. இது வரைக்கும் கொடுக்கல. அதுக்காக தரமாட்டார்.
வரமாட்டார்.
அதுக்கு அடுத்த கட்ட போராட்டத்தை நிச்சயமா நாங்க முன்னெடுப்போம்.
அப்புறம் திருப்பூர் ராயபுரத்துல ரெண்டு தீண்டாமை சுவர் இருக்கு. பகிரங்கமா சொல்றேன் நான். இந்த பக்கம் பூரா தாழ்த்தப்பட்ட மக்கள் சூசையாபுரம், அந்த பக்கம் உயர்சாதி மக்கள் இருக்க ராயபுரம். ரெண்டு ரோட்டை மறைச்சு தடுத்து வச்சிருக்கிறாங்க. இது பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்து செய்து கொடுக்குமா? முடியுமா முடியாதான் எனக்கு சொல்லுங்க.
எங்களை பொறுத்தளவு இந்த பாரத நாட்டுல பிறந்த எல்லாருமே உயர் ஜாதிக்காரங்க தான்.
சரி,
நாங்க இருதரப்பு மக்கள்கிட்டையும் பேசி இதுக்கு ஒரு சுமூகமான நிலைப்பாடு கண்டிப்பா கொண்டு வரோம்.
பாரதிய ஜனதா கட்சி முடிவு எடுக்கும். நீங்க திமுக கிட்டே சொல்லுங்க, ஆளுங்கட்சியில் இருக்காங்களா அவங்ககிட்ட கேளுங்க.
ஆளுங்கட்சி செய்ய மாட்டாங்கிறதுனாலதான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
தமிழகத்தில் பட்டாவெல்லாம் அவங்க தான் வச்சிருக்காங்க.
இல்ல நாங்க இதை முன்னெடுக்கிறோம்.
அவங்க செய்ய மாட்டேன்றாங்க, சும்மா சமூக நீதினு சொல்றாங்களே தவிர
நான் முயற்சி.
இல்ல எங்க நாலேஜ் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப
நிச்சயமா எடுப்பேன்.
இல்லை.
தேங்க்ஸுங்க. கண்டிப்பா
நான் ஆதாரப்பூர்வமா
நிச்சயமா எடுப்பேன்.
இருதரப்பு மக்கள்கிட்டையும் பேசி இதுக்கு ஒரு சுமூக தீர்வு வரும்
உங்கள்கிட்ட கொடுக்குறேன். நீங்க செய்வீங்கன்னு எதிர்பார்ப்பலாம்.
நிச்சயமா நிச்சயமா
நான் தலைவர்கிட்ட கொடுக்குறேன். நான் அதை செஞ்சீங்கன்னா நிச்சயமா வந்து அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
ஏன்னா இந்த திமுக ஆட்சியில பட்டா சொந்த உங்க பட்டா வாங்கணும்னா 1,00,000 ரூபாய்
கண்டிப்பா.
சார், அதை நான் விமர்சனம் பண்ண வரல சார், அது தப்புன்னு சொல்லி தான் நானே பேசுறேன்.
கேட்கறாங்க. ஆமா, அது கரெக்ட், அது
அவங்களால முடியல, அது சமூக நீதி ஆட்சியே அல்ல. நானே சொல்றேன், ஒரு பத்திரிகையாளரா நானே ஒத்துக்கிறேன்.
ரைட் ரைட்.
நீங்க மாற்றத்தை கொண்டு வரணும், அதனால ஒரு மலர்ச்சி வரணும்ன்றது என்னுடைய வேண்டுகோளும் கூட.
அதற்கான முயற்சியில திருப்பூர் வடக்கு மாவட்ட பாஜக இறங்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
நன்றி நன்றி.